திமுகவின் தென் மண்டலத்தில் சிறந்த பேரூர் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கிள்ளியூர் பேரூர் செயலாளர் சத்யராஜ் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். ஆண்டுதோறும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிறந்த ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் மண்டலம் வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்படுகின்றனர். அந்த வகையில் தென் மண்டலத்தில் கட்சிப் பணியை சிறப்பாக செய்ததற்காக கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் பேரூர் செயலாளர் சத்யராஜுக்கு முப்பெரும் விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அவருக்கு கட்சி முன்னவர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜை நேரில் சந்தித்து அவர் வாழ்த்து பெற்றார்.
தமிழகத்தின் கடைகோடி தொகுதியான கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிள்ளியூர் பேரூராட்சியிலிருந்து கிள்ளியூர் பேரூர் செயலாளர் ஆகிய என்னை சிறந்த பேரூர் செயலாளராக தலைமை கழகம் அறிவித்திருக்கிறது. மாண்புமிகு கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர்களுக்கு முதலாவதாக என் நன்றியை கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மட்டுமல்ல, கடைகோடி தொகுதியிலிருந்து என்னை தேர்ந்தெடுத்தமைக்கு கடைகோடி தொகுதியில் உள்ள அனைத்து கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார்கள். இது கடைகோடி மக்கள் ஆன என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்பது சாதாரண ஒரு ஏழை தொண்டன் கூட திராவிட முன்னேற்ற கழகம்தான் மீண்டும் ஆட்சிக்கு தமிழகத்தில் வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது.